போதை மாஃபியா ஜாபரிடம் வாங்கி சாப்பிடாத தமிழக அமைச்சர்களே இல்லை. ச்சே, கேவலம் யாது, மட்டடி அடிக்கும் பாஜக. அம்மாம் பெரிய அதிமுகவை மூன்றாவது இடத்திற்கு தள்ளிவிட்டு தமிழக அரசியலில் ஆளும் திமுகவுக்கு நேரெதிர் இடத்தில் கிட்டத்தட்ட வந்து அமர்ந்தே விட்டது பாஜக. இதை செய்ய சொல்லித்தான் அண்ணாமலைக்கு மோடியும் அமித்ஷாவும் கட்டளையிட்டனர். அதை அவர் கச்சிதமாக செய்து முடிக்க இதோ தமிழகத்துக்கு அடிக்கடி விசிட் வந்து பாஜகவை வெற்றி பெற வைக்கப்படாத பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார் மோடி. இந்நிலையில் மீண்டும் பாஜக ஆட்சி வேண்டுமா வேண்டாமா எனும் வாதத்தை கிளப்பியுள்ளது பிரபல அரசியல் வார இதழ். அதற்கான பேட்டியில் திமுக உள்ளிட்ட இந்தியா கூட்டணியை வச்சு கழித்துள்ளார் பாஜகவின் மாநில பொருளாளரான எஸ்.ஆர். சேகர். அதில், சார், ஒரு தனி மனுஷனோட விஸ்வரூப வடிவம் தான் ஒரு தேசம். இதை அடிப்படையா வச்சு ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்க. ஒரு நபர் மிகப்பெரிய கோடீஸ்வரனா இருக்கட்டும், ஆனா அவன் சேர்த்த சொத்து ஊழல் மற்றும் கொள்ளையடிப்பு வழியில அப்படின்னா சக மனுஷன் அவனை மதிப்பானா, காரி உமிழ்வாங்க. இந்த நிலையில தான் சர்வதேச அரங்கில் இந்தியாவை நீண்ட காலம் வைத்திருந்தது காங்கிரஸ். வல்லரசு நாடுகள் மட்டுமல்ல, வளரவே துவங்காத நாடுகள் கூட இந்தியாவின் பாரம்பரியத்தை மெச்சினாலும் கூட ஊழல் புரையோடியது நிர்வாகத்தை எள்ளி நகையாடியதான் வரலாறு. ஆனால் எப்போது பாஜக எனும் தியாக இயக்கத்தின் கையில் இந்த தேசம் வந்ததோ அப்போதெல்லாம் ஊழல் நிறம் களையப்பட்டிருக்கிறது. அன்று வாஜ்பாய் காலத்திலும் சரி, இப்போது மோடிஜியின் ஆட்சியிலும் சரி, சர்வதேச அரங்கில் நீதி தேசம் எனும் பெயருடன் மிளர்ந்து நிற்கிறோம். இந்த ஒரு காரணம் கூட போதுமே மீண்டும் பாஜகவின் நிர்வாகத்தின் கீழ் இந்த தேசம் வர வேண்டும் என்பதற்கு. மிக திமிராக சொல்லிக் கொள்ளலாம், பாஜகவின் ஆட்சியில் ஒவ்வொரு துறையிலும் இந்த தேசம் வளர்ந்திருக்கிறது என்று. கேவலம் காமன்வெல்த் போட்டியிலும் கூட ஊழல் செய்தவர்கள்தான் காங்கிரஸ் புள்ளிகள். ஆனால் 10 ஆண்டு பாஜக ஆட்சியில் ஒலிம்பிக்ஸ் உள்ளிட்ட சர்வதேச போட்டிகளில் இந்திய பிள்ளைகள் தங்கம் குவிக்கிறார்கள். தேசத்தின் மீதான பயங்கரவாத அச்சுறுத்தல் இரும்பு கரம் கொண்டு நசுக்கப்பட்டுள்ளது. தமிழக மீனவர்கள் மீதான இலங்கை படை தாக்குதல் வால்வோட்டு அறுக்கப்பட்டுள்ளதே இதற்கான கண்கூடான சாட்சி. ஆனால் அதே வேளையில் தமிழகத்தை சற்றே கவனியுங்கள். ஒரு துறையாவது நம்பிக்கை தருகிறதா? அத்தியாவசிய துறைகளை கவனியுங்கள். பள்ளிக்கல்வித்துறையில் இந்த கல்வியாண்டில் ஆகஸ்ட் மாதம் கடந்த பின்னும் கூட பல மாவட்டங்களில் அரசு பள்ளிகளுக்கு உரிய புத்தகங்களும் சீருடைகளும் அரசால் வழங்கப்படாத நிலை இருந்தது. இதை அரசு ஆசிரியர்களே சமூக ஊடகங்களில் எழுதி புலம்பினார்கள். சுகாதாரத்துறையின் உயிர் ஊசலாடிக் கொண்டிருக்கிறது. மாநிலத்தின் தலைநகர் சென்னையில் உள்ள மிகப்பெரிய அரசு மருத்துவமனையிலேயே உரிய உயிர்காக்கும் சிகிச்சை இல்லாமல் கை குழந்தைகள் இறந்ததையும் உறுப்பு மாற்றி அறுவை சிகிச்சை தரப்பட்ட அவலத்தையும் காணத்தானே செய்கிறோம். வெட்கமாக இல்லையா மாநில நிர்வாகத்துக்கு? தென் தமிழகத்தின் நெல்லை, தூத்துக்குடி என இரு மாவட்டங்கள் மழை வெள்ளத்தில் மூழ்கி மூச்சு திணறிக் கொண்டிருந்த நேரத்தில் முதலமைச்சர் தமிழகத்திலேயே இல்லை. கூட்டணி பேச்சுவார்த்தைக்காக விமானத்தில் பாதுகாப்பாக பறந்து கொண்டிருந்தார். இப்படி ஒரு அக்கறையற்ற முதல்வரை இந்த தேசம் இதுவரையில் கண்டதில்லை. இதையெல்லாம் தாண்டி இன்று தேசிய அளவில் மட்டுமல்ல சர்வதேச அளவில் தமிழகத்தின் மானத்தை காவு வாங்கியுள்ளார் திமுகவின் நிர்வாக கட்டமைப்பில் இருந்த ஜாபர் சாதிக். போதைப் பொருள் கடத்தலில் கோடி கோடியாய் சம்பாதித்த ஜாபரிடம் வாங்கி சாப்பிடாத தமிழக அமைச்சர்களே இல்லை எனும் தகவல் அசிங்க இடியாய் இறங்குகிறது தமிழன் தலையில். போதைப் பொருள் புழக்கம் உள்ளிட்ட அத்தனை அத்துமீறல்களையும் அடித்து நொறுக்கி இந்த தேசத்தின் மாண்பானது காக்கப்படவும் ஊழல் புரையோடி இருக்கும் மாநிலங்களை சீர்படுத்திடவும் மீண்டும் வேண்டும் தான் பாஜக ஆட்சி என்று உல்லாசியுள்ளார்.